யாராண்ட ஐயோ யாராண்ட ஐயோ யாராண்ட காப்பி கொடுத்துருவானுங்களா? தாத்தா பாருங்க வண்டியில் ஜம்முன்னு போயிட்டு இருக்காரு, தெரிய மாட்டுது. இங்கே எடுத்துருக்கலாம், கொஞ்சம் கேமரா வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. மனுஷன் கொஞ்சம் கொஞ்சம் லைன் முன்னாடி போச்சுன்னா எடுத்துருவேன் நான். பார்த்தீங்கன்னா கேஷ் பண்ண கூட வழி விட மாட்டுறாரு. எங்கடா தாத்தா? இது தாத்தா
திருப்ப அங்க போட்டுருமா? இல்ல அங்கேயே போட்டுருவா. கூப்பிடாவா?
அந்த செப்பல் இங்கே விட்டு போகிறதா சரிதானம்மா?
ஏ இங்கே எங்கேயோ போகிற எல்லாரும் விட்டுக்கலாம்.
ம் ம் ஆ இன்னும் இன்னும்
இப்போ நீ அங்கேருந்து
இன்னுக்கோங்க.
கழட்டிடலாம்ல.
சரிக்கா, இன்னுக்கோக்கா.
நான் இருக்கிறேன். இவங்கெல்லாம் எத்தனை மணிக்கு போனாங்க?
அடா ராஜா அடா போ.
திருப்பி கேள்வி கேட்டாங்கன்னா வேலை வேலை பார்க்காதுங்க.
ஃபுல்லாக ஃபுல்லாக அயன் போட்டானுங்கடா. இங்கே உட்கார உட்காந்துக்கலாம் ஃபுல்லாக. இப்போ எவ்வளோ நேரமாச்சு?
தள்ளி தள்ளி விட்டு. ஆமா,
பாட்டி உட்காந்துருக்காங்க.
சாமி பார்த்தவங்க மகாமண்டபத்துல உட்காராதீங்க, தயவு செஞ்சு எல்லாம் கோஆபரேட் பண்ணுங்க. அப்படியே கிளம்புங்க. மகாமண்டபத்துல யாரும் உட்காராதீங்க.
அன்னதானத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட்டம் தான். ஃபுல்லாக உட்காந்துட்டு இருக்காங்க ஃபுல்லாக. அவ்வளோதான், கோயில்கிட்ட வந்துடுறோம்.
மண்டபத்தை விட்டு வெளியே வெளியேற வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
காவடி குழு சார்ந்தவர்கள் தவிர அனைவருமே வெளியேற வேண்டும். கூட்டம் என்பது நிமிடத்துக்கு நிமிடம் அதிகமாயிட்டே இருக்குங்க. எல்லாரும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அது மட்டும் இல்லாம கோயில் ஆப்போசிட்ல
யாரும் சொல்ல யாரும் நிக்காதீங்க. சாமி பார்த்தவங்க அப்படியே இப்படி கிளம்புங்க, இங்க நிக்காதீங்க. சாமி பார்த்தவங்க அப்படியே இப்படி கிளம்புங்க.
திருக்கோயில் சார்பாக ஸ்கூல்ல அன்னதானம் போட்டிருக்கோம். ஸ்கூல் கிரவுண்ட்ல பக்தகோடிகள் அனைவருமே போய் அன்னதானத்தை உட்கொள்ள வேண்டும். திருக்கோயில் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
என்னதான் என்னதான் சாப்பிட்டு போகலாமா?
மகா மண்டபத்துல யாரும் அமர வேண்டாம். எல்லாரும் சாமி தரிசனம் வேண்டவங்க வெளியே போய் அன்னதானம் சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு சாமி கும்பிட்டவங்க வெளியே ஏறிட்டே இருங்க. சீக்கிரமா வெளியேறுங்க. உங்க உடமைகளை பத்திரமா பாத்துக்கோங்க, உங்க குழந்தைங்களை பத்திரமா பாத்துக்கோங்க. இப்பதான் ஒரு குழந்தை காணாம போயிருக்காப்புல. இப்பதான் ஒரு அம்மாவோட செல்லு காணாம போயிருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் பத்திரமா பாத்துக்கோங்க. உங்களுடைய செயின், பர்ஸு, நகை,
அங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு சாப்பாடுக்கு வந்து எவ்வளோ கூட்டம் பாருங்கள் ஃபுல்லாக. அங்கே வந்து அன்னதானமாம்மா ஃபுல்லாக.
போனு எல்லாத்தையும் நீங்க பத்திரமா பாத்துக்கணும்.
ஆமாம், ஃபுல்லாக அன்னதானமாம்மா. ஃபுல்லாக பஸ் வந்துட்டுருக்கு ஃபுல்லாக.
திருக்கோயில் பொறுப்பாக உங்க குழந்தைங்களை உங்க கையிலேயே பிடிச்சி கூட்டிட்டு போங்க. இப்பதான் ஒரு குழந்தை காணாம போயிருக்காப்புல.
பக்தர்களுக்கு ரொம்ப நன்றி. சாமி பார்த்தவங்க அப்படியே கிளம்புங்க, இங்க உட்காராதீங்க. கூட்டம் சேர்ந்துகிட்டே இருக்கு. சாமி பார்க்க வந்துட்டே இருக்காங்க. நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க எல்லாரும். சாமி பார்த்தவங்க அப்படியே கிளம்புங்க. இங்க படிக்கட்டுல எல்லாம் உட்கார எல்லாருக்கும். சாமி பார்த்தவங்க அப்படியே கிளம்புங்க. கொஞ்சம் படிக்கட்டுல இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் எந்திரிங்க. மகாமண்டபத்துல யாரும் உட்காருங்க. காவடி பழம் வச்சு இங்க உட்கார்ந்து இருக்காங்க அவங்க வந்தனால. சாமி பார்த்தவங்க அப்படியே வெளியே கிளம்புங்க. தயவு செஞ்சு எல்லாம் ஒத்துழைப்பு கொடுங்க. மண்டலத்தில் இருக்கிறவங்க எந்திரிங்க கொஞ்சம். கூட்டம்.
இதெல்லாம் சாப்பாடு லைனுக்கு. ஒரு பக்கம் வந்து கோயில் லைனு, இன்னொரு பக்கம் வந்துட்டு லெஃப்ட் சைடில் வந்துட்டு அன்னதானம், ரைட் சைடில் கோ கோயில்.
மகாமண்டபத்தில் இருக்கும் அனைவரும் பக்தகோடிகள் உட்கார வேண்டாம், வழியில உட்கார வேண்டாம்.
ஸ்கூல் ஸ்கூல் கிரவுண்டில் சாப்பாடு அன்னதானம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு வராங்க ஃபுல்லாக.
முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் வெளியே போய் வெளியே அன்னதானம் போட்டிருக்கோம். திருக்கோயில் மகா அன்னதானம் என்பது நடந்து கொண்டிருக்கிற சீரும் சிறப்பாக கோயில் கொண்டு சார்பாக அதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர் வாங்கிட்டு போகிறார் அன்னதானம்.
அனைவரும் முருகன் அவர்கள் அன்னதானத்தை அனைவரும் உட்கொள்ள வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பக்தர்கள் எண்ணிக்கை கூட்டம் என்பது அதிகமாகிட்டே இருக்கிறது. அதற்கு பக்தர்கள்
சாப்பாடுக்கு ஒரு கூட்டம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோயில் கூட்டம்.
ஒத்துழைக்குமாறு தாழ்வுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
மணி எவ்வளோ மணி எவ்வளோ
சாமி கும்பிட்டாங்க, முடிஞ்சளவுக்கு வெளியேறிடுங்க.
ரெண்டு இல்லை, ஒன்று ஐம்பத்தஞ்சு தான்.
ஒன்று ஐம்பத்தஞ்சு தான். அங்கே டைம் கட்டுறோம் பாருங்கள். அப்படியே தெரியுதா இல்லையா பார்க்கலாம். தெரியுது நினைக்கிற டைமு. டைம் காட்டியாச்சு. ஃபுல்லாக கூட்டம் தான். பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கோயில்கிட்ட வந்துட்டோம். ஃபுல்லாக பாருங்கள். சைடு வரலாம், ஃபுல்லாக வரலாம்.
அன்னதானம் வாங்குறவங்க வெளியே எல்லாரும் தேவைக்கேற்ப வாங்கிட்டு போங்க, வெச்ச வாங்கிட்டு போங்க. நீங்க போடுறவங்க அவங்களுக்கு போடுற அளவுக்கு போடுங்க, ஜாஸ்தி போடாதீங்க. வாங்கி சாப்பிடாம வெளியே போட்டுட்டு போறாங்களாமா. அதை கர கரெக்டான அளவுல போடுங்க. அன்னதானத்தை கரெக்டா கொடுங்க எல்லாருக்கும். வாங்குறவங்களும் பயன்படுத்திக்குவாங்க. எதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. வேஸ்ட் பண்ணி அடுத்தவங்க சாப்பிட்றதுக்கான சாப்பாடு அதை வேஸ்ட் பண்ணாதீங்க.
இல்லைன்னா கேமரா சுழட்டிக்கிட்டு இருக்காத, எடா ஆகிட போகிறோம்.
வெறும் காலில் எல்லாம் சுடுது கால்லாம்.
பிடிச்சிருந்து போட்டு எனக்கு இங்கேயே ஆஃப் பண்ணிருக்கான்.
வந்ததுக்கு இப்போ வந்து ஸ்டோர் பண்ணி காட்டுவேன். எங் எங்கடா எங்கே இருக்கு?
கோயிலில் ஆஃப் பண்ணி போன வீட்டில்
சன்னதி கூட எடுக்கல. பார்த்துட்டு கோயிலுக்குள்ளே வந்தாச்சுங்க ஒரு வழியா.
கோயிலுக்குள்ளே வந்தாச்சு மக்களே. சன்னதியில் போனால் ஆஃப் பண்ணிடுவோம்.
ஆமாம்,
இதில் தரிசனத்தை சுலபமாக கொஞ்சம் சாமி கும்பிட முடியல, கஷ்டமாக தான் இருக்குது. ஆஃப் பண்ணிடுவோம் மக்களே.
முருகனுடைய பிரசாதம் என்பது எங்கும் வீணடிக்க கூடாது. நீங்க வேஸ்ட் பண்றது இன்னொருத்தருக்கு உபயோகப்படணும். யாரும் யாரும் நிக்காதீங்க, அப்படியே சாமி பார்த்துட்டு அப்படியே வாங்க.
தனியா கருணா அவர்கள் சாப்பிட செல்வோம். மாணிக்கண்ணா கருணா தனியாக கூட்டு போங்க. கோயிலின் கோயிலின் தர்மகர்த்தா தன்யா அவர்களும் கருணா அவர்களுக்கும் இப்பொழுது வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி நன்றி.
ஓ வீடு எடுக்கிறாச்சா?
திருக்கோயில் இருக்கக்கூடிய மகா மண்டபத்தில் யாரும் உட்கார வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் வெளியே நில்லுங்க. மகா மண்டபத்தை வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. யாரும் மகா மண்டபத்தில் உட்காராதீங்க. எதுக்காக ஸ்கூல் கிரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா மகா அன்னதானம் என்பது நடக்குதுங்க. எல்லாரும் வேணுங்கிற அளவுக்கு வாங்கிக்கோங்க. நீங்க யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்க வேஸ்ட் பண்ற சாப்பாடு இன்னொருத்தருக்கு கிடைக்குது. அதனால வேணுங்கிற அளவுக்கு வாங்கிக்கோங்க. முருகனுடைய பிரசாதம் என்பது என்னைக்கும் வீணடிக்க கூடாதுங்க. கோயில் தலைவர் திரு பரமசிவா பரமசிவா ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
டைம் தெரிய மாட்டேங்குது. ஒரு ரெண்டே ஆ பாருங்க, ரெண்டே கால். இங்கேயே நின்றுட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் இல்லை ஃபுல்லாக. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இங்கே இது லைனாக இப்போ காலியாக இருக்குது பார்த்தீங்களா ஃபுல்லாக. இப்போ எவ்வளோ நாங்கள் நின்றுட்டு வந்திருக்கோம் பாருங்க இந்த வீடியோவில். இது கடைசி கிளிப்பில் நான் போடுறேன் நான், சரிங்களா? சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.